Welcome to Sri Atrocity channel. ரெண்டு பேர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பேசிக்கிறாங்க. ஒருத்தன் இன்னொருத்தவங்களை கேட்குறான், எதுக்கு நீ பஸ் ஸ்டாண்டில் நின்றுக்கிட்டு மேலேயே பார்த்துட்டு இருக்க அப்படின்னு. அதுக்கு ரெண்டாவது ஃப்ரெண்டு சொன்னாராம், 4 மணிக்கு பஸ் மேலே வருதுன்னு சொன்னாங்க, அதனால தான் அப்படின்னா. ஆசிரியர் மாணவர்களை கேட்குறாரு, என்னடா கணக்கு பாடத்தில் சைபர் வாங்கியிருக்க, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமாக இல்லையா அப்படின்னு கேட்டதுக்கு அந்த மாணவன் சொன்னானா, இல்லை இல்லை, ஏன்னா நீங்கள் தான் கணக்கில் வந்து ஜீரோக்கு வேல்யூ அதிகம்னு சொன்னீங்கல்ல, அதனால தான் அப்படின்னு. ஒருத்தர் இன்னொருத்தர்களை கேட்குறாரு, ஏன் அவன் எப்பவுமே வாயில் மையோடு சுற்றின்னு இருக்கான் அப்படின்னு. அதுக்கு இன்னொருத்தர் சொன்னாராம், அவங்களே வந்து அவருடைய வாத்தியாரை வந்து எப்பவும் வாய்மையோடு இருக்கணும்னு சொன்னார், அதனால தான் அப்படின்னா. இந்த கேள்விகள்லாம் ரொம்ப முக்கியமான கேள்விகள்னு யாரா உனக்கு சொன்னான்னு சொல்லிட்டு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிறாங்க. அதில் ரெண்டாவது ஃப்ரெண்டு சொன்னால், அது முக்கிய கேள்வி இல்லை, சுலபமான கேள்வி தான், ஆனால் எனக்கு விடை தெரியாததுனால நான் முக்கிய கேள்விகள் அப்படின்னு சொன்னேன் அப்படின்ட்டு. ஒருத்தர் இன்னொருத்தர்களை சொல்கிறாரு, எந்த கேள்வி கேட்டாலும் உங்கள் பையன் ஒரே வேர்டில் பதில் சொல்கிறானே அப்படின்னு. அப்போ ரெண்டாவது ஒரு கேட்குறாரு, அப்போ என் பையன் புத்திசாலி இல்லை அதானே சொல்ல வரீங்க அப்படின்னு. இல்லை இல்லை, அப்படிலாம் சொல்ல வரல, எந்த கேள்வி கேட்டாலும் எனக்கு தெரியாதுன்ற ஒரே பதிலை தான் அவன் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.